Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் திமுக மாமன்ற உறுப்பினர் உலகநாதன் தனது சொந்த செலவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரண உதவியை வழங்கி அதிரடி சேவையை செய்துள்ளார். அந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லையில் மழை வெள்ளத்தால் பெரும் பாதிப்பை சந்தித்த மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் பொருட்டு நெல்லை மாநகராட்சி இருபத்தி ஏழாவது வார்டு DMK கவுன்சிலர் உலகநாதன் தனது சொந்த செலவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரண உதவியை வழங்கினார். அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடிசை மாற்று வாரிய காலனியில் உள்ள மக்களுக்கு மாமன்ற உறுப்பினர் உலகநாதன் ஐந்து கிலோ அரிசி பை, பிஸ்கட் பாக்கெட், அரை கிலோ பால் பவுடர் அடங்கிய வெள்ள நிவாரணப் பொருட்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழாவது வட்ட பிரதிநிதி சரவணன், டவுன் மணி, வழக்கறிஞர் கோபால், வட்ட பிரதிநிதி நாராயணன், சீனிவாசன், சுந்தர கணேசன், ராஜீவ் காந்தி, சுந்தர கணேசன், அப்புகுமார், ராஜமுருகன், புலி நாராயணன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திமுக மாமன்ற உறுப்பினர் தனது சொந்த செலவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்திற்கு வெள்ள நிவாரணப் பொருள் வழங்கிய நிகழ்வு நெல்லை மாநகராட்சி மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளையும் கருத்துக்களையும் பதிவு செய்யுங்க.
தமிழக முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் உத்தரவுக்கு இணங்க இருபத்தி ஏழாவது வார்டைச் சேர்ந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு அரிசி மற்றும் பால் பவுடர் பாக்கெட்டுகள் வழங்கப்படுகிறது. முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு உத்தரவுக்கு இணங்க வழங்கப்படுகிறது. இதை போல தொடர்ந்து இந்த வார்டில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஒவ்வொருவராக கண்டறிந்து பாதிக்கப்பட்ட பகுதியில் உள்ள மக்கள் அனைவருக்கும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்த வார்டைச் சேர்ந்த கல்லணை தெரு, சிவா தெரு, குளப்பர தெரு, தெற்கு மவுண்ட் ரோடு, தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம், வஉசி தெரு, அனைத்து தெருக்களிலும் உள்ள மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களை கண்டறிந்து அரசின் மூலமாக கிடைக்கும் நிவாரண உதவிகளையும் மற்றும் தனிப்பட்ட முறையில் இந்த வார்டின் மாமன்ற உறுப்பினர் என்ற முறையில் எனது சொந்த பொறுப்பிலும் ஐந்து கிலோ அரிசி பை ஒன்று, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போர்வை, பிரெட்ஷி பெட்ஷீட்டு, பிரெட்டு, பால் பவுடர் மற்ற பொருட்களையும் சாப்பாடு, அதாவது தொடர்ந்து இரண்டு மூன்று தினங்கள் இந்த பகுதி மக்களுக்கு சாப்பாடுகளும் வழங்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இந்த பணிகள், நிவாரணப் பணிகள் தொடர்ந்து நடைபெறும். முழுமையாக மக்கள் பாதிப்பில் இருந்து விடுபடும் வரை தொடர்ந்து இந்த நிவாரணப் பணிகள் நடைபெறும்.